ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்துட்டுங்க நம்ம சகோதரி ஒருத்தங்க வராகி அம்மனோட உருவம் தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க அனுப்பின பிக்சர் தான் இப்போ உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். அவங்க வீட்டு பூஜை அறையில் வராகி அம்மனுக்கு பஞ்ச தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு ஒரு எலுமிச்சம்பழம் வச்சு வழிபாடு பண்ணியிருக்காங்க. அந்த கனியில் பார்த்தீங்கன்னா குங்குமம் சந்தனம் வந்து வச்சு பொட்டு வச்சுருக்காங்க. அதில் வந்துட்டு அம்மாவோட ஒரு கண்ணு, ஒரே ஒரு கண்ணு, நம்ம கண்ணு மாதிரியே இருக்குது பார்க்கறக்கு. அந்த கண்ணு வந்து தெரிஞ்சிருக்கு சிஸ்டர் அப்படின்னு ஜூம் பண்ணி அனுப்பியிருந்தாங்க. நான் நல்லா உங்களுக்கு ஜூம் பண்ணி காமிச்சிருக்கேன். அந்த பொட்டு வச்சிருக்க இடத்துல இங்கே பார்க்குறீங்க இல்லையா, அப்படியே நம்ம கண்ணு மாதிரியே இருக்குது, ஒரே ஒரு கண்ணு மட்டும் தெரிஞ்சிருக்கு. இது அந்த சிஸ்டர் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க, வராகியனோட கண் எங்கள் வீட்டில் தெரிஞ்சிருக்குன்னு. உங்களுக்கும் இந்த கண்ணு தெரிஞ்சிருக்கா, எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற ஒரு விஷயம் முக்கியமான ஒரு விஷயங்க. இன்றைக்கி ஏன் ஒரு சூப்பரான நாள்னு சொல்கிறேன்னா, இன்றைக்கி ரெண்டு விஷயம் வந்து நல்ல விஷயம் நமக்கு அமைஞ்சிருக்கு. ஒன்று வந்துட்டு தேய்பிறை அஷ்டமி, சரிங்களா? நமக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே பூர்த்தியாகிறதுக்கான சரியான நேரம்னு சொல்லலாம். நம்ம இன்னைய நாளில் என்ன நினச்சி கேட்டாலும் கண்டிப்பாக காலபைரவர் செஞ்சு கொடுப்பார் அப்படிங்கிறதுல துளி கூட ஒரு டவுட் இல்லை. அது ஒரு விஷயம். ரெண்டாவது ஒரு விஷயம் என்னென்னா, இன்றைக்கி வந்துட்டு வாஸ்து நாள். இந்த வாஸ்து நாளை பற்றி புதுசாக நான் உங்களுக்கு எதுவுமே சொல்ல வேண்டியதில்லை. வாஸ்து நாளில் என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் உங்களை நிறைய பேர்த்துக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். தெரியாத சில பேர் கூட இருப்பீங்க, தெரிஞ்சுக்கோங்க. வாஸ்து நாளில் வந்துட்டு நம்ம செய்கிற ஒரு முறைங்கிறது, இந்த வீடு வாங்கணும், ஒரு நிலம் வாங்கணும், இல்லை ஏற்கனவே ஒரு வீடு வச்சுருப்பீங்க, இன்னொரு வீடு வாங்கணும், எனக்கு அந்த இன்னொரு வீடு வாங்குறதுல ஒரு தடையாகவே இருந்துகிட்ருக்கு, இப்படிலாம் ஒரு கனவு உங்களுக்கு இருக்குன்னா கண்டிப்பாக அதை வந்து சூப்பராக நிறைவேற்றலாங்க. அந்த டிப்ஸ் தான் இன்றைக்கி நான் சொல்லியிருக்கேன். தெரியாத விஷயங்களை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு நேரம் அது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கை கொடுக்கும். இப்போ நம்ம அதுக்கு என்ன செய்யணுங்கிறது சிம்பிளான மெத்தடில் உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துறேன். ஃபஸ்ட்டு விஷயம் வந்து வாஸ்து நாள்லேருந்து நம்ம ஆரம்பித்து போயிடலாம். இந்த வாஸ்து நாள்னால் என்னன்னு தெரியல, இதை எப்படி கண்டுபிடிக்கணும், எங்கே பார்க்கறதுன்னு கேட்குறவங்களுக்கு இந்த விஷயத்தை நான் சொல்லிட்டு அதை ஸ்டார்ட் பண்ணிடுறேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது என்னென்னா, டெய்லியும் கிழிக்கிற சிட்டு கேலண்டர், சரிங்களா? சீட்டு டெய்லியும் கிழிப்போல, அந்த கேலண்டரில் டெய்லியும் அன்னன்ன நாளைக்குரிய ஒரு ஒரு விஷயத்தையும் அந்த கேலண்டரில் போட்டிருப்பாங்க. அதாவது அந்த நட்சத்திரம் இருக்குன்னா அந்த நட்சத்திரம் போட்டிருப்பாங்க, இல்லை மேல் நோக்கு நாளா கீழ் நோக்கு நாளா எல்லாமே போட்டிருப்பாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறதுல வந்துட்டு வாஸ்து நாள்னு சொல்லிட்டு டைமிங்கோட வந்து உங்களுக்கு போட்டிருக்காங்க, சரிங்களா? இது வந்து டெய்லியும் கிளிக்கிற சீட்டு கேலண்டரில் இந்த மாதிரி உங்களுக்கு போட்டிருக்கும். வாஸ்து நாள்னு காமிச்சிருக்காங்கனாலே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் இன்றைக்கி வந்து வாஸ்து இருக்குது அப்படிங்கிறது. இன்னொன்று வந்து பார்த்துட்டிங்கன்னா மாத கேலண்டரையும் உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். இப்போ நீங்கள் பிக்சரில் பார்க்குறது வந்து இது மாத கேலண்டர், பெரிய கேலண்டர் நம்ம வீட்டில் வச்சுருப்போம் இல்லைங்க. அதில் பாருங்கள், அஷ்டமின்னு போட்டு அஷ்டமி டைமிங் ஒரு பக்கம் கொடுத்துருக்காங்க. எந்த டைமிங் வரைக்கும் அஷ்டமி இருக்குங்கிறத கொடுத்து பக்கத்துலேயே சின்னதாக ஒரு வீடு மாதிரி ஒரு சிம்பிள் கொடுத்துருக்காங்கல்ல, இந்த மாதிரி போட்டிருந்தாங்கன்னா வாஸ்து நாள் அப்படிங்கிறத நீங்கள் ஈஸியாக வந்து தெரிஞ்சுக்கலாம். இப்படி தான் இதை வந்து கண்டுபிடிக்கணும் வாஸ்து நாள் எப்படிங்கிறது, சரிங்களா? இப்போ இது கூடவே இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். நேற்று ஒரு சகோதரி வந்து ஒரு டவுட்டு கேட்டிருந்தீங்க, சிஸ்டர் காரியசித்தி நேரம் வந்து எப்படி கால்குலேட் பண்ணுறீங்க, எதில் பார்க்குறது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து கேட்டிருந்தீங்க. காரிய சித்தி நேரம் நம்ம நினைக்கிற மாதிரி சாதாரண கேலண்டர்லேயே கௌரி பஞ்சாங்கத்துலேயே போட மாட்டாங்கம்மா. இது வந்துட்டு உங்களுக்கு சித்தர்கள் குறிப்புலேருந்து சொல்கிற விஷயம் அப்படின்றதுனால அதன் மூலமாக நம்ம பார்த்துட்டு சொல்கிறது, சரிங்களா? எங்கிட்டையுமே சித்தர்கள் குறிப்பு என் கையில் கிடையாது. நம்ம வராகமூர்த்தி சித்தரையா அவங்களோட மூலமாக எனக்கு அவங்க மூலமாக எனக்கு வர ரெஃபரன்ஸ் வச்சு தான் நான் வந்து உங்களுக்கு நான் சொல்லிகிட்டு இருக்கேன் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம். இப்படி தான் இந்த சித்தர்கள் குறிப்பில் இந்த நாளுக்கு இந்த பவர் இருக்குது, இந்தந்த டைமிங்க்கு இந்தந்த பவர் இருக்குது, இந்த குறிப்புகள் எல்லாம் அவங்க சொல்கிறது மூலமாக அவங்க கிட்டேருந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட முறையை வச்சு தான் நான் உங்களுக்கு வீடியோவில் சொல்லிகிட்டு இருக்கேன். அது வந்து உங்களுக்கு இந்த டைமில் சொல்லிக்கிறேன், ஏன்னா கேட்டிங்க, அதுக்காக வேண்டிதான். இப்போது இந்த வாஸ்து நாள் இந்த நாளெல்லாம் வந்து நம்ம என்ன செய்யணும், அதே மாதிரி தேய்பிறை அஷ்டமியும் கும்பிடணும், வாஸ்து நாளையும் ஃபில் பண்ணணும். ரெண்டுக்கும் சேர்த்து ஒரே முறையாக சின்ன டிஃப்ரென்ஸில் உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துட்றேங்க. இப்போ உங்களுக்கு பிக்சரில் காமிச்சிருக்கு இல்லைங்களா, இது வந்துட்டு உங்களுக்கு மார்க்கர் வச்சு ஒரு அட்டையில் நான் உங்களுக்கு வரைஞ்சி காமிச்சிருக்கேன். ஒரு எக்ஸாம்பிளுக்காக வேண்டி உங்களுக்கு பண்ணி காமிச்சிருக்கேன். இது என்னென்னா வாஸ்து கோலம்னு சொல்லுவாங்க. புது வீடு கட்ட போகிறவங்க ஒரு நாளைக்கு முன்னாடி அந்த வாஸ்து பூஜை செய்வாங்க. இந்த வாஸ்து பூஜை செய்கிற அன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஐயர் வந்துட்டு இந்த கோலத்தை வந்து வரைஞ்சி போட்டு தான் அந்த வாஸ்து பூஜைங்கிறதே வந்து செய்வாங்க. இந்த கோலத்தை வந்துட்டு நீங்கள் எப்படி வேணால் டிசைன் பண்ணிக்கலாம். பட் தீபம் எந்த இடத்துல வைக்கணும் அப்படிங்கிறக்காக வேண்டி இந்த கட்டத்தை வரைஞ்சி காமிச்சிருக்கேன். உங்களுக்கு தீபம் எங்கே வைக்கணுங்கிறதுக்கு அந்த தீபம் மாதிரியும் உங்களுக்கு வரைஞ்சி காமிச்சிருக்கேன், சரிங்களா? இதை இப்படி வரைஞ்சிட்டு 4 திசைகளை பார்த்த மாதிரி 4 அகல் விளக்கு இந்த கோலத்துக்கு நடுவில் நீங்கள் வைக்கணும். ஜஸ்ட் உங்களுக்கு பிக்சர் காமிக்கிறேன், அதை பாருங்கள், ஒரு ஐடியா கிடைக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, 4 திசைகளை பார்த்த மாதிரி 4 அகல் விளக்கு வந்துட்டு இந்த கோலத்துக்கு நடுவில் வச்சிருக்கு. இப்படி வந்துட்டு என்ன இந்த கட்டம் வந்துட்டு நீங்கள் போட்டுட்டு அதுக்கு மேலே நீங்கள் டிசைன் வந்துட்டு எப்படி வேணால் பண்ணிக்கலாம். அதனால ஒரு சின்ன கோலம் மாதிரி உங்களுக்கு போட்டு காமிச்சிருக்கேன். இப்போ இந்த 4 திசைகளுக்கு நடுவில் 4 விளக்கு வைக்கிறதுங்கிறது எப்போன்னா அந்த வாஸ்து நேரம்னு கொடுத்துருந்தாங்க பார்த்தீங்களா, அந்த வாஸ்து நேரத்தில் இந்த கோலம் வரைஞ்சி அந்த தீபம் வந்து நம்ம வைக்கணும். வாஸ்து நேரம் முடியறக்குள்ளே இது வைக்கணும். சப்போஸ் அந்த டைமிங் மிஸ் பண்ணிட்டீங்க, ஏன்னா இன்றைக்கி 12:05ங்கிறது முடிஞ்சிருக்கும், வாஸ்து நேரம் 12:05ஓட முடியுது. அப்போது நம்ம என்ன பண்ணலான்னா ஈவினிங் நேரம் நீங்கள் விளக்கு வைப்பீங்க இல்லையா, மாலை நேரம் விளக்கு வச்சதுக்கப்புறம் இதே மாதிரி ஒரு கோலத்தை உங்கள் வீட்டு பூஜை அறையில் வந்து நீங்கள் வரைஞ்சிட்டு, பூஜை அறைக்கு வெளியில் கூட வரையலாம், ஒன்றும் தப்பு இல்லை. வரைஞ்சிட்டு இந்த 4 அகல் விளக்குல 4 திசையை பார்த்த மாதிரி வந்து இப்படி வச்சிருங்க. இப்படி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு சொந்த வீடு வாங்கணும், இல்லை இருக்கிற வீட்டிலேருந்து இன்னொரு புது வீட்டுக்கு போகணும், ஒரு நிலமாச்சு வாங்கி வச்சுக்கணும்னு ஒரு ஆசை இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இது வந்து நிறைவேறும். இதை நீங்கள் எப்படி ஃபாலோ பண்ணணும்னா ஒரு ஒரு வாஸ்துனாலும் எப்போ வருதுங்கிறத நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கணும், சரிங்களா? இந்த வீடியோ பார்க்குறவங்க இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி செய்யுங்க. இன்றைக்கி விட்டவங்க அடுத்த நாள் நீங்கள் ஏதாவது வீடியோ பார்க்குறீங்கன்னா இந்த இன்ஃபர்மேஷனை மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, தெரியாத விஷயங்களை தெரிஞ்சு வச்சுக்கோங்க.
கேலண்டரில் வாஸ்து நாள் எப்பெல்லாம் வருதுங்கிறத பார்த்து நோட் பண்ணி வச்சுட்டு அந்த வாஸ்து நேரமும் உங்களுக்கு கேலண்டர்லேயே கொடுத்துருப்பாங்க. அந்த டைமிங் முடியறக்குள்ளே இந்த கோலத்தை வரைஞ்சி 4 தீபம் வச்சு நீங்கள் விளக்கு வச்சுட்டே வரும்போது சொந்த வீடு வாங்கணுங்கிற யோகம் வந்துட்டு கட்டாயம் அமைஞ்சே தீருங்க. அதனால தான் பர்பஸாக வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு வாஸ்து நாள் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த விஷயமெல்லாம் தெரிஞ்சு இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கும் சொந்த வீடு கனவு வந்து நிச்சயம் நடக்கும். இது ஒரு விஷயம் நம்ம தெரிஞ்சாச்சு. இப்போது இந்த கோலம் போட்டது போட்டுட்டோம், நம்ம காலபைரவருக்கும் சேர்த்து ஒரு வழிபாடை பண்ணுறதுங்கிறது பெஸ்ட்டு. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, அஷ்டமிங்கிறது 8வது திதியாக நமக்கு வரனால அஷ்டமி திதியில் 8 தீபம் போட்டு நீங்கள் வழிபாடு பண்ணுறதுங்கிறது 8 திசையிலிருந்தும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். 8 திக்கும் உள்ள பிரச்சனைகளையும் சரி பண்ணக்கூடியதுன்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் வந்து புலம்பல்ல நீங்கள் கேட்டிருப்பீங்க, 8 திசையிலேருந்து எனக்கு சுற்றி சுற்றி அடிக்குது, 8 திக்கும் எனக்கு பிரச்சனையாக இருக்குங்கிறத சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்க. இது ஒரு சொல்லோடைய வந்துட்டு சொல்லியிருப்பாங்க கிராமத்து சைடெல்லாம். ஸோ வந்து 8 திக்கும் வந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் சரி பண்ணக்கூடிய சக்தி வந்துட்டு இந்த அஷ்டமி திதிக்கு வந்து இருக்குது. அப்படிங்கிறனால 8 தீபம் வழிபாடுங்கிறது ஒரு ஒரு அஷ்டமி திதியிலையும் செய்யுங்க. அதுவும் தேய்பிறை அஷ்டமியில் வந்து நம்ம செய்யும் போது பல கஷ்டங்களுக்கு ஒரு விடை கிடைச்சிரும். நமக்கு சரியாகாத பிரச்சனை, சரியாகாத ப்ராப்ளம் எத்தனை இருந்தாலுமே அந்த தேய்பிறை அஷ்டமிங்கிறது நல்ல ஒரு பவர்ஃபுல்லாக உங்களுக்கு ஒர்க் அவுட் பண்ணி கொடுக்கும். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், ஆல்ரெடி போட்ட கோலத்தில் ஆல்ரெடி 4 விளக்கு நீங்கள் வாஸ்துக்குன்னு வச்சுருப்பீங்க, அது கூட எக்ஸ்ட்ரா ஒரு 4 விளக்கு வச்சுருங்க, தப்பே கிடையாது. இது வந்துட்டு காலபைரவருக்கு வைக்கிற ஒரு தீபமாக அமைஞ்சிரும். 8 தீப வழிபாடு அஷ்டமி திதியில் நீங்கள் போடுற 8 திதி வழிபாடு காலபைரவருக்குன்னு போட்டது ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு. இந்த 8 தீபத்தை நீங்கள் வச்சு கடவுளை மனசில் நினச்சிக்கோங்க, நல்லபடியாக எல்லா விஷயங்களும் சரி பண்ணி கொடுங்க. 8 திக்கும் எனக்கு நன்மைகள் மட்டுமே வந்து சேரணும், 8 திசையிலிருந்தும் எனக்கு அதிர்ஷ்டங்கள் மட்டுமே வந்து சேரணும், நீங்களே துணையா இருங்கன்னு நினச்சி இந்த 8 தீப வழிபாடு நீங்கள் ஒரு ஒரு அஷ்டமி திதியிலையும் செஞ்சுட்டு வரும்போது, அதாவது வளர்பிறையிலையும் நீங்கள் செய்யலாம், தேய்பிறையிலையும் செய்யலாம். இரண்டுக்குமே சம அளவு வந்து பங்கு இருக்குது. இரண்டுமே வந்து சரிசம அளவு வந்துட்டு சக்தியோடு இருக்கும். பட் நம்ம தொடர்ந்து செய்யும் போது ஒரு ஒரு ரிசல்ட்டும் நல்லா வந்து உங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம ஒரே கோலத்தில் வந்துட்டு வாஸ்து நாளுக்கும் கும்பிட்டாச்சு, நம்ம வந்துட்டு காலபைரவருக்கும் வழிபட்டாச்சு. இந்த 8 தீபம் வைக்கிற அன்னைக்கு தேய்பிறை அஷ்டமியில் இந்த வழிபாடு செய்ய போறீங்கன்னா கூடவே இந்த சின்ன ஒரு மெத்தடையும் சேர்த்து செய்யணும். அப்போ வந்து இன்னுமே கூடுதல் பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? அது என்னென்னு சொல்லிடுற, நோட் பண்ணிக்கோங்க. நான் சொன்ன அந்த இன்னொரு விஷயம், 8 குருமிளகு எடுத்து வச்சுக்கோங்க, பிளாக் பெப்பர் எண்ணி எடுத்துக்கோங்க, 8 எள்ளு எடுத்து வச்சுக்கோங்க, எண்ணி கரெக்டாக 8 எள்ளு எடுக்கணும். கல்லுப்பு எண்ணி 8 எடுத்து வச்சுக்கோங்க. இது மூணையும் ஒன்றா சேர்த்து ஒரு முடிச்சா ஒரு வெள்ளை துணியில் கட்டி வச்சுக்கோங்க. இப்போ கட்டி வச்ச இந்த முடிச்சுகளை உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேர்த்தோட தலையையும் வலப்பக்கம் இடப்பக்கமாக வந்து சுற்றிக்கோங்க. இந்த ஒரே ஒரு மூட்டை போதும். வலப்பக்கம் 3 சுற்று, இடப்பக்கம் ஒரு 3 சுற்று சுற்றி எடுத்து இன்னைக்கு நாள் முழுக்க உங்கள் வீட்டு பூஜை அறையிலையோ அல்லது உங்கள் வீட்டு ஷெல்ஃப்லேயோ பத்திரமா வச்சுக்கோங்க. இது இப்படியே பத்திரமா வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் கால்படாத இடத்துலையோ அல்லது ஓடுற தண்ணியிலையோ அல்லது கிணத்துலையோ வந்துட்டு இந்த முடிச்சை வந்து தூக்கி போட்டுருங்க.
இப்படி செய்யறதுங்கிறது நம்ம வீட்டில் நம்ம ஒரு ஒரு நபருக்கும் ஒரு ஒரு கஷ்டங்கள் வந்து இருக்கும். அந்த வீட்டுக்குள்ளே ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். இது அத்தனையும் இந்த மிளகு, கல்லுப்பு, எள்ளு இது மூணுமே எடுத்துரும். சரிங்களா? ஏன்னா பைரவேஷ்டமியில் நம்ம பைரவர் வழிபாடு பண்ணிட்டு இந்த பொருளை வீட்டில் வைக்கும் போது அதற்குண்டான சக்தி அது வீட்டில் வேலை செஞ்சு நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா நெகட்டிவான விஷயங்களையும் வெளியே எடுத்துரும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் இந்த மாதிரி போடுற வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்படி இந்த முடிச்சை நீங்கள் எடுத்து வச்சுருக்கீங்கல்ல, இதை வந்துட்டு கால்படாத இடத்துலையோ கிணத்துலையோ ஓடுற தண்ணிலையோ எங்கேயாவது ஒரு பக்கம் பத்திரமா போட்டுருங்க. அடுத்த நாள் போட்டாலே போதும். இப்படி நீங்கள் பண்ணி வச்சிட்டிங்கனாலே இது வரைக்கும் எனக்கு ஒரு நல்லது கூட நடக்கலை, ஒரு நல்ல விஷயம் கூட காதில் கேட்கலன்னு நினைக்கிறவங்களுக்கு நிச்சயம் இது பண்ணதுக்கப்புறம் ஒரு பாசிட்டிவான ஆன்சர் வந்து கிடைச்சே தீரும். சரிங்களா? இந்த வழிபாடு பண்ணும்போது கண்டிப்பாக நான்வெஜ் சாப்பிட்ருக்கக்கூடாது, பீரியட்ஸாக இருக்கக்கூடாது. ஸோ இந்த மெத்தட்லாம் இந்த மாதிரி கரெக்டாக பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. I think நான் சொன்ன இந்த விஷயம் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற நம்புறேன். பிடிச்சிருக்கு, இந்த வீடியோ நல்லா இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை பற்றி ஷேர் பண்ணிடுங்க. இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.